எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன இம்ப்ளிமெண்ட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரெஷர் மிஷின் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. உளுந்து, நெல் தானியங்கள், கோதுமை, பயிர் வகைகள், கடலை இது எல்லாமே அடிக்கலாங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். த்ரெஷர் மிஷினோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் இதே போல் உங்களோட உபகரணங்கள் thresher machine, J C B, rotavator, cage wheel, கலப்பை, டிராக்டர் எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட இம்ப்ளிமெண்ட்டை மிக விரைவாக நல்ல விலையில் விற்று கொடுக்கலாங்க. இந்த இம்ப்ளிமெண்ட் இந்த த்ரெஷர் மிஷினோட கம்பெனி பார்த்தீங்கன்னா குரு ஹிந்துஸ்தானுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. இதில் என்னென்ன தானியெல்லாம் அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேழ்கரவை தவிர எல்லாமே அடிக்கலாங்க. சோளம், உளுந்து, கம்பு, உங்களுக்கு கடலை, நெல் பயிர் எல்லாமே அடிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு கம்மியான ஆள் செலவில் மிக நல்லா துல்லியமாக அடிக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஒரிஜினலாக உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் மட்டும் இதில் இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. டயர் பாயிண்ட்டு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சு ஹெச்பி உள்ள வண்டி இருந்தால் போதுங்க. இதை வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். டிராக்டரு நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. நல்ல ஒரு இம்ப்ளிமெண்ட்டு. இல்லை உளுந்து, பயிறு, வேர்க்கடலை எல்லாமே எல்லாத்துக்கும் செட்டிங் அவைலபிள் இருக்குங்க. பேக் சைடு உங்களுக்கு லோடு வந்து உங்களுக்கு பேக் சைடு லோடர் டைப்புங்க. உங்களுக்கு நல்ல ஒரு துல்லியமாகிடுங்க. இதோட மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க. இந்த குரு ஹிந்துஸ்தான் த்ரெஷர் மிஷின் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலூர் மாவட்டம் அணைக்கட்டில் இருக்குங்க. இதோட ஒர்க்கிங் வீடியோஸு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எப்படி ஒர்க் ஆகுது, இன்புட்டு எவ்வளோ வருது, உங்களுக்கு அவுட்புட்டு, அந்த செத்தையெல்லாம் எவ்வளோ போகுது, தானியங்கள்லாம் சேமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு எந்த ஒரு நல்ல குவாலிட்டியில் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இது இருக்கின்ற லொக்கேஷன் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டில் இருக்குங்க. இந்த மிஷினுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிஷினுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போங்க, அனுசரித்து பேசுவாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட டைட்டிலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு மிஷினை ஓட்டி பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க.